ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா பொரிச்ச மீன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்கம்மா, வீடியோக்குள்ள போகலாம். பொரிச்ச மீனுக்கு என்னென்ன போடலான்னு சொல்கிறேங்க. இதுக்கு வந்து நான் வந்து பச்சரிசி மாவு, சோள மாவு, மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் தூள், கார மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சால்ட்டு, லெமனு, எண்ணெய், மல்லாட்டை எண்ணெய், இது எல்லாமே இதில் போட்டு நான் பிசைஞ்சி வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து இந்த மீனை எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இந்த பொரிச்ச மீன். இது பொரிச்ச மீன். இது கொத்தமல்லி தழை. இப்போ நம்ம இது பொரிச்ச மீன்.
இவ்வளவு பெரிய வெடிலாம் உங்களை யார் எடுத்துட்டு வர சொன்னா? இந்த மாதிரி வெடிலாம் நான் ஸ்கூலுக்குள்ள அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லி மீறி எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
மேம், இது நீங்க நினைக்கிற மாதிரி வெடிக்கிற வெடி இல்ல மேம். ஜஸ்ட் பூந்தொட்டி மாதிரி வரும் மேம். மேம், பாருங்க மேம்.
இருக்குது. இதை நான் வெடிக்கிறேன் தனியா. இரு, நீ வேற எதனா வெடிப்பா. ஏய், அடுத்ததா இது என்ன ரோஜா? மியூசிக் கிராக்கர்ஸ்னு இருக்குது. இது வெடிச்சா உண்மையிலேயே இதுல இருந்து மியூசிக்லாம் வருமா? அட, என்ன பார்க்கறதுக்கு சரவெடி மாதிரி இருக்குது. இதுல இருந்து எப்படி மியூசிக் வரும்? ஏய் ரோஜா, பட்டாசு வெடிக்க போற, நீ நகர்ந்து போ.
பாருங்க, பொரிச்ச மீன்.
அப்புறம் உன் மேல பட்டாசு பட்டுச்சுன்னா அத்தை என்னதான் திட்டுவாங்க. நகரு, நகரு. மேம், பாத்தீங்களா? வந்து எவ்வளவு சூப்பரா சவுண்ட் வந்துச்சுன்னு.
ஐயே, தங்கடி, என்ன இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு இருக்க? நீ பட்டாசு வைக்க போறியா இல்லையா?
பொரிச்ச மீன் சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.